வணக்கம், என் பேர் பஞ்சாட்சரம். நான் ஒரு திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்கேன். இதுக்கு முன்னாடி நிழலும் நிஜமும்னு ஒரு புத்தகம் எழுதினேன். அதை தொடர்ந்து திருக்குறளுக்கு கவிதை வடிவில் உரை எழுதியிருக்கேன், குறள் சாரங்கிற தவி தலைப்பில். அது நல்லபடியாக போயிட்டுருக்கு. அதோட மியான்மர்லேருந்து என்னுடைய பழைய உறவினர் நண்பர் தமிழர் அறநெறி கழகத்திலேருந்து சந்திரசேகர் வந்திருக்காங்க. அவங்களோட சின்ன உரையாடலோடு என் பேட்டியை ஆரம்பிக்கிறேன். நான் தமிழ் தளம் சார்பாக இந்த சிறு உரையாடல் நம்ம பேசுகிறோம்.
பேசுங்க ஐயா.
வணக்கம் சந்திரசேகர்.
வணக்கம்.
வணக்கம். ஒன்றும் இல்லை, பாருங்கள், நீங்கள் வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இந்த உங்களுடைய புத்தகம் சம்மந்தமான ஒரு மனு கொடுத்துட்டு போயிருந்தீங்க.
ஆமாம்,
அது சம்மந்தமாக நம்ம முதலமைச்சருக்கு அனுப்பினோம். முதலமைச்சர் மு மிக விரைவாக முடிவெடுத்து கல்வி அமைச்சர்கிட்ட போய் அயலகத்துறைக்கு போய் நமக்கு ரொம்ப விரைவாக செஞ்சு கொடுத்துட்டாங்க. அந்த புத்தகம் உங்களுக்கு பர்மாவுக்கு வந்து சேர்ந்துருச்சுன்னு நினைக்கிறேன். வந்துருச்சுங்களா ஐயா?
இன்னும் கையில் என்னமோ வந்து சேரலை, ஆனால் அனுப்பிட்டாங்க. கூடிய சீக்கிரத்தில் வந்துடும்.
ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாருங்கள், நம்முடைய ஒரு இயக்கம் சார்ந்து நம்ம பா பாடுபட்டதுக்காகவும் நாற்பது வருஷமாக உங்கள் அப்பா கலைச்செல்வன் அவர்கள் வந்து தமிழ் வளர்க்குறதுக்காக பாடுபட்டார். அதுக்கான பலன் பாருங்கள், இப்போ உங்களுக்கு இலவசமாக புத்தகமே அரசாங்கம் கொடுக்குறது இல்லையா? ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி. இது சம்மந்தமாக அமைச்சரை பார்த்தோம். மியான்மார் தமிழர் அறநெறி கழகம்னு நம்ம வச்சுருக்கோம் இல்லையா? அது சார்பாக அப்பா எடுத்த முயற்சியெல்லாம் அந்த காலத்தில் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்கலாம். என்ன அப்பா இதெல்லாம் கஷ்டப்படுறாங்கன்னா, இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ பயனுள்ளதாக இருக்குது. அவங்க விதைச்ச விதை இன்றைக்கி பெருசாக வாங்கி நம்முடைய முயற்சியெல்லாம் வெற்றிகரமாகி அமைச்சர் நமக்கு உதவி பண்ணுறாங்க. முதலமைச்சர் பாருங்கள், உடனே ஒரு மாதத்துக்குள்ளேயே அந்த ஏற்பாடெல்லாம் செஞ்சு கொடுத்து நமக்கு நீங்கள் பர்மாலேருந்து இருக்கீங்கன்னு தெரிஞ்சிருந்து உங்கள் சார்பாக நான் இருக்கேன்னு தெரிஞ்சு எனக்கு கடிதம் ஃபோன் அடித்து கூப்பிட்டாங்கய்யா. போய் உடனே அந்த ஆர்டரை கல்வி அமைச்சர் நம்ம ம மகேஷ் ஐயா இருக்காங்க இல்லையா, அவங்க நேரடியாக கொடுத்தாங்க. அதை வாங்கி அன்றைய தினமே அவங்க கையால் சும்மா போஸ்டர் கூட அனுப்பியிருக்கலாம். ஆனால் அவங்க பாருங்கள் நமக்கு நேரடியாக கையில் கொடுத்து பெருமைப்படுத்தியிருக்காங்க. சபையிலே அறிவித்தாங்க, மியான்மர் மக்களுக்காக நம்ம இலவசமாக புத்தகம் கொடுக்குறோன்னு. அதெல்லாம் நமக்கு ரொம்ப பெருமை இல்லைங்க தானே? உங்களுடைய அப்பாவுடைய முயற்சி, உங்களுடைய வெற்றி, அது சார்ந்து நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? இன்றைக்கி பாருங்கள், கல்வி அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழியா விட்டு அவர் வீட்டிலேயே பார்த்து நேரடியாகவே நம்ம நன்றி சொன்னோம். இது ரொம்ப மகிழ்ச்சியாக உங்களுக்கு எப்படி இருந்தது?
இந்த பயணத்தை சொல்லணுன்னா வந்து ரொம்ப நெடுந்தூரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வந்து பாத்திமுகங்கிற பர்மா திராவிட முன்னேற்ற கழகத்திலேருந்து மாறி தான் தமிழர் அறநெறி கழகம். இந்த கழக அமைச்சதுலேருந்து வந்து எங்கள் தகப்பனார் ஐயா கலைச்செல்வன் அவர்கள் எடுக்காத முயற்சி இல்லை.
அவங்க காலத்தில் வந்து இது வந்து வெற்றிகரமாக முடியல. ஆனால் இங்கே அவங்களோட நண்பர்கள் பல உதவி செஞ்சாங்க, வேணுங்கிற உதவி பூரா செஞ்சு கொடுத்துருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து நம்ம கல்வி அமைச்சரோட பார்த்து இன்றைக்கி இந்த நூல் கிடச்சதுக்கு அவருக்கு வந்து நம்ம நன்றி கடன் பட்டிருக்கோம். அவருக்கு நன்றி கடனை விட பர்மிய தமிழர்கள் அத்தனை பேரும் வந்து தமிழக அரசுக்கும் நம்ம கல்வி அமைச்சருக்கும் நம்ம நன்றி கடன் படுத்துகிற நம்ம பட்டிருக்கோம். இந்த நன்றியை வந்து நன்றிங்கிற ஒரு வார்த்தையில் சொல்கிறது வந்து அடங்காது. நம்ம இதை வந்து புரோஜனமாக பயன்படுத்தணும். நம்ம பர்மாவா தமிழர்களுக்கு அனை அனைவருக்கும் கட்டாய தமிழ் கற்பிக்க வேண்டிய நிலை வந்து நம்மளை ஆரம்பித்து நம்மளை வந்து ஊக்குவிச்சிருக்காங்க. இதை வந்து இனி வந்து நான் அவங்க பொறுப்பு இல்லை, நம்ம பொறுப்பு. த பர்மாவால் தமிழர்கள் சார்பாக சொல்கிறேன்னா எங்களுக்கு பொறுப்பு அதிகமாகிடுச்சு. இதுலேருந்து இன்னொரு ஒரு படி உயர்றதுக்கு பர்மாவால் தமிழர்கள் அத்தனை பேரும் இங்கே பர்மா திராவிட முன்னேற்ற கழகத்திலேருந்து மாறுற தமிழர் அறநெறி கழகத்துக்கு அத்தனை பேரும் ஒருங்கிணைந்து இதை உதவி செய்வீங்கன்னு நான் நம்புகிறேன்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சந்திரசேகர். பலன் கிடச்சிருச்சு. நம்மளும் வந்து அந்த நன்றி மரமாக மக்களுக்கு கல்வியை நல்லா கற்பிப்போம், ஆரம்ப கல்வியை நல்லா கொடுப்போம். ஒவ்வொரு தமிழரும் தமிழ், நீங்கள் அப்பா சொன்ன மாதிரி பாட்டன் தமிழை வீட்டில் பேசுவோம், நாட்டிலும் பேசுவோம்.
வீட்டில் பேசுவோம்.
மிக்க நன்றி. உங்களோட செஞ்சதில் இந்த கலந்துரையாடல் பண்ணதில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. வேறு எதுவும் தகவல் சொன்னால் சொல்லுங்க.
இந்த நேரத்தில் வந்து நாங்கள் வந்து வெளிநாட்டில் இருந்தோம். எங்களுக்கு உதவி செஞ்ச ஐயா பஞ்சாட்சரம் ஐயாவும் ஐயா கோபாலகிருஷ்ணன் ஐயாவும் இது பெயர் சொல்ல முடியாத மற்ற உதவி செஞ்ச அத்தனை பேருக்கும் இங்கேருந்து நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி.